கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இயேசுவின் ஜெபம் என்கிற தலைப்பில நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ஜெப வாழ்க்கையை குறித்து இந்த காணொலியில நாம பார்க்க போகிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, 1 பேதுரு புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலே இப்படி எழுதப்பட்டிருக்கிறது: இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டும் இருக்கிறீர்கள், ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனார். அருமையான தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக மரித்தார், நம்மை நீதிமான்கள் ஆக்குவதற்காக உயிர் தெழுந்தார், நமக்காக வரப்போகிறார் என்பதை குறித்து அநேகம் தரம் நாம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இந்த வேத வசனம் சொல்லுகிறது, நம்மை பாவத்திலிருந்து விடுதலையாக்கவும் நம்மை பரலோகம் கொண்டு போய் சேர்க்கவும் மாத்திரமல்ல, இந்த பூமியிலே நாம் வாழ்கிற இந்த கிறிஸ்தவ வாழ்க்கை, இந்த விசுவாச வாழ்க்கை, தேவனுடைய பிள்ளையாக நாம வாழ்கிற இந்த வாழ்க்கையில அவரை நாம் பின்பற்றும்படி, அவர் வாழ்ந்து சென்ற விதத்தை கவனித்து அவரை போல நாம் வாழும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த வேத வசனத்துல ஆரம்பிக்கும் பொழுதே எழுதப்பட்டிருக்கிறது, இதற்காகவே நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று. அருமையான தேவ பிள்ளைகளை, இந்த காணொளியில அவருடைய ஜெப வாழ்க்கை, அதாவது நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய ஜெப வாழ்க்கை எப்படி இருந்தது என்கிற பகுதியை மாத்திரம் நாம காணப்போகிறோம். நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையை கவனிக்கும் பொழுது அநேக காரியங்களை நாம கவனித்து கற்றுக்கொள்ள முடியும். அநேக காரியங்களை கவனிக்க முடியும். குறிப்பாக அவருடைய ஜெப வாழ்க்கை, இந்த ஜெப வாழ்க்கை குறித்து சில காரியங்களை நாம பார்க்கலாம். முதலாவது காரியமாக, இயேசு கிறிஸ்து இந்த பூமியில இருந்த பொழுது ஜெபித்தார். அவர் ஜெபித்த விதத்தை நாம கவனிக்கும் பொழுது அநேக காரியங்களை நம்ம கற்றுக்கொள்வதற்கு ஏதுவாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். குறிப்பாக இயேசு கிறிஸ்து, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில மனுஷனாய் வந்து நமக்காக ஜீவித்த பொழுது அவர் ஜெபம் பண்ணின நேரங்களை குறித்து நம்ம பார்க்கலாம். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜெபித்த நேரங்கள், மார்க்கு சுவிசேஷ புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது, அதிகாலையிலே அவர் இருட்டோடு எழுந்து ஜெபித்தார் என்பதை குறித்து நாம கற்றுக்கொள்ள முடியும். மார்க்கு சுவிசேஷ புஸ்தகம் 6வது அதிகாரம் 46வது வசனத்தை நாம வாசிக்கும் பொழுது, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பகல் வேளையிலே ஜெபித்தார் என்பதை கற்றுக்கொள்ள முடியும்.
மத்தேயு சுவிசேஷ புஸ்தகம் 4வது அதிகாரம் 33ஆம் வசனத்தை நாம் கவனிக்கும் பொழுது நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சாயங்கால வேளையிலே ஜெபித்தார் என்பதை கற்றுக்கொள்ள முடியும். லூக்கா சுவிசேஷ புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ரா முழுவதும் ஜெபித்தார், இரவு முழுவதும் ஜெபித்தார் என்பதை கற்றுக்கொள்ள முடியும். லூக்கா சுவிசேஷ புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 40வது வசனத்தில் 42வது வசனம் வரைக்கும் நாம் வாசிக்கும் பொழுது துன்ப நேரத்தில், துயர நேரத்தில் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜெபித்தார் என்பதை கற்றுக்கொள்ள முடியும். லூக்கா சுவிசேஷ புஸ்தகம் 9வது அதிகாரம் 18ஆம் வசனத்தை நாம கவனிக்கும் பொழுது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீஷரோடு கூட தனித்து ஜெபித்தார் என்பதை நாம் கற்றுக்கொள்ள முடியும். அதோடு கூட லூக்கா சுவிசேஷ புஸ்தகம் 23வது அதிகாரம் 34வது வசனத்தை கவனிக்கும் பொழுது அவர் சிலுவையின் மீது ஆணி அடிக்கப்பட்டவராய் தொங்கிக் கொண்டிருந்த அந்த வேளையில கூட, அவருடைய இந்த பூமிக்குரிய வாழ்க்கையுடைய கடைசி மணி வேளையிலும் கூட அவர் ஜெபித்தார். அவர் ஜெபித்தது மற்றவர்களுக்காக, அவர் ஜெபித்தது மற்றவர்களுக்காக. அருமையான தேவ பிள்ளைகளே, அதனால ஜெபிப்பதற்கென்று ஒரு குறிப்பிட்ட நேரத்தையும் ஒதுக்கி ஜெபிக்கலாம். ஜெபிப்பதற்கென்று எந்த நேரத்தையும் பயன்படுத்தி ஜெபிக்கலாம். அதனால இந்த வேலையில தான் ஜெபிக்க வேண்டும் என்று மாத்திரம் இல்லாம எந்த வேலையிலும் எப்படியாவது ஜெபிக்கிறது நல்லது. 1 தெசலோனிக்கேயர் புஸ்தகத்துல எழுதப்பட்டிருக்கிறது 5ஆம் அதிகாரத்துல இடைவிடாமல் ஜெபம் பண்ணி, எந்த வேலையிலும் எந்த காரியத்துக்காகவும் நாம் ஜெபிப்பது நல்லது. இரண்டாவது காரியமாக இயேசு கிறிஸ்து ஜெபித்த விதம், அவர் எப்படி ஜெபித்தார், அவருடைய போஸ்டர், அவர் எந்த விதத்துல ஜெபித்தார் என்பதை குறித்து நம்ம பார்க்கலாம். லூக்கா சுவிசேஷ புஸ்தகம் 22வது அதிகாரம் 41, 42 வசனங்களை வாசிக்கும் பொழுது நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து முழங்கால் படியிட்டு ஜெபித்தார். முழங்கால் படியிட்டு ஜெபித்தார். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு திருச்சபைகளிலே இப்படி முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறது குறைந்து கொண்டு வருகிறதை கவனியுங்க. குறைந்து கொண்டு வருகிறது இல்லையா? மற்றவர்கள் ஜெபிக்கிறாரோ இல்லையோ, ஜெபிக்கிறார்களோ இல்லையோ, குறைந்தபட்சம் நாமாவது ஜெபிக்கலாமே. நம்முடைய பிள்ளைகளுக்கு அப்படி முழங்கால் படியிட்டு ஜெபிக்க சொல்லிக் கொடுக்கலாமே. முழங்கால் படியிட்டு ஜெபிக்கும் போது, ஆண்டவரே நான் உம்மிடத்துல என்ன சரண்டர் பண்றேன், என்னை ஒப்பு கொடுக்கிறேன், நீரே என் அதிகாரி என்று, நீரே என் மேல் ஆளுகை செய்கிறார் என்பதை அறிக்கை செய்து ஜெபிக்கிறோம். மத்தேயு சுவிசேஷ புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 39ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து முகம் குப்புற விழுந்து ஜெபித்தார்.
லூக்கா சுவிசேஷ புஸ்தகம் 22வது அதிகாரம் 44வது வசனத்தை வாசிக்கும் பொழுது அவர் மிகுந்த வியாகுலத்தோடும் ஊக்கத்தோடும் ஜெபித்தார். வியாகுலத்தோட, கண்ணீரோட, ஊக்கத்தோட ஜெபித்தார் என்று நம்ம பார்க்கலாம். எபிரேயர் புஸ்தகம் 5வது அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது அவர் பலத்த சத்தத்தோடு ஜெபித்தார். சில வேளைகளில சில சூழ்நிலையில காரணம் காண்பித்து, பாரம்பரியத்தை காரணம் காண்பித்து, சில மனுஷருடைய தனிப்பட்ட விருப்பங்களுக்காக சத்தமிட்டு ஜெபிக்கிறத சிலர் தடை செய்ய முயற்சி செய்வாங்க. ஆனா நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு சூழ்நிலையில பலத்த சத்தத்தோடு ஜெபித்திருக்கிறார். எபிரேயர் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் அதே 7ஆம் வசனத்துல நம்ம வாசிக்கிறோம், அவர் கண்ணீரோடு ஜெபித்திருக்கிறார். கண்ணீரோடு ஜெபித்திருக்கிறார். கண்ணீரோடு ஜெபிக்கிறது கர்த்தர் கொடுத்த கிருபை, கர்த்தர் கொடுக்கிற கிருபை. அருமையான தேவ பிள்ளைகளை, நமக்கு மாத்திரமல்ல, சில வேளைகள்ல மற்றவர்களுக்காக ஜெபிக்கும் பொழுது அவருடைய நிலைமையை நம்ம உணர்ந்து, அவருடைய பரிதாப நிலைமையை, அவருடைய வேதனை நம்ம உணர்ந்து ஜெபிக்கும் பொழுது நம்மையும் அறியாம நம்முடைய கண்களிலே கண்ணீர் வருவதை நம்முடைய வாழ்க்கையில் நாம அனுபவித்திருப்போம். அதற்கு காரணம் என்ன? அதற்கு பெயர் தான் ஆத்தும பாரம். நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் கூட கண்ணீரோடு ஜெபித்திருக்கிறார். மத்தேயு சுவிசேஷ புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 42, 44 வசனங்களை வாசிக்கும் பொழுது அவர் பிதாவின் சித்தத்தின்படி ஜெபித்திருக்கிறார். சித்தத்தை அறிந்து, தேவ சித்தத்தை அறிந்து ஜெபித்திருக்கிறார். லூக்கா 23:34 பிதாவே இவர்களை மன்னியும் என்று தன்னை துன்பப்படுத்தினவர்களுக்காக, தன்னை குத்தினவர்களுக்காக, தன்னை காயப்படுத்தினவர்களுக்காக கூட பிதாவே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாமல் இருக்கிறார்கள் என்று சொல்லி தன்னை வேதனைப்படுத்தினவர்களுக்காக மன்றாடி ஜெபம் பண்ணியிருக்கிறார். இவையெல்லாம் இயேசு ஜெபித்த விதங்கள். மூன்றாவது காரியமாக இயேசு ஜெபித்த சந்தர்ப்பங்கள், எந்தெந்த சூழ்நிலையில நம்முடைய கர்த்தராக இயேசு கிறிஸ்து ஜெபித்திருக்கிறார் இந்த பூமியில இருக்கும் பொழுது என்று பார்த்தால், லூக்கா 3ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். அவர் ஞானஸ்நானம் பெற்று கரையேறின உடனே ஜெபித்திருக்கிறார். ஞானஸ்நானம் பெற்ற பொழுது அவர் ஜெபித்தார். மார்க்கு சுவிசேஷ புஸ்தகம் 1வது அதிகாரம் 35ஆம் வசனமும் 36லிருந்து 40 வசனங்கள் வரைக்கும் நம்ம வாசிக்கும் பொழுது அவர் பிரசங்கிக்கும் முன்பு ஜெபித்திருக்கிறார். பிரசங்கம் செய்வதற்கு முன்பாக நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஜெபித்திருக்கிறார். லூக்கா சுவிசேஷ புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 12லிருந்து 16 வரைக்கும் நம்ம வாசிக்கும் பொழுது அவர் சீஷர்களை, 12 சீஷர்களை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஜெபித்தார்.
சீஷர்களை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக அவர் ராமுழுக்க ஜெபம் பண்ணி தெரிந்து கொண்டார். அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய ஜெப வாழ்க்கை கவனிச்சீங்களா? அவர் எந்தெந்த நேரங்களில எப்படியெல்லாம் எந்த சந்தர்ப்பங்களிலெல்லாம் ஜெபித்திருக்கிறார் என்பது எதை காட்டுகிறது? ஜெபம் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையில ஒரு முக்கிய பகுதியா, குறிப்பா பூமியில இருந்த நாட்களில ஜெபம் முக்கிய பகுதியா இருக்கிறது. அவர் பூமியில இருந்த பொழுது மாத்திரமல்ல, அருமையான தேவ பிள்ளைகள், அவர் பூமியில இருந்த பொழுது மாத்திரமல்ல, இன்றைக்கும் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிதாவினிடத்திலே நமக்காக, தேவ பிள்ளைகளுக்காக, ரட்சிக்கப்பட்டவர்களுக்காக பரிந்து பேசி ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய ஜெபம்தான் இன்றைக்கு நம்மை நிர்மூலமாகாமல் காத்து கொண்டிருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே ஜெபித்திருப்பார் என்றால், அவருடைய வசனத்துல நாம வாசித்தோமே, அவருடைய வசனத்துல 1 பேதுரு புஸ்தகத்துல வாசித்தோமே, நமக்காக அவர் அடிச்சுவடுகளை விட்டு போயிருக்கிறார், அவரை பின்பற்றும்படி மாதிரியை விட்டு போயிருக்கிறார் என்று அவரே ஜெபித்திருக்கும் பொழுது, அவருடைய பிள்ளைகளாகிய நாம், அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாகிய நாம், அவரால் மீட்கப்பட்டவர்களாகிய நாம் ஜெபிக்க வேண்டியது அவசியம் இல்லையா? நமக்காக, நம்முடைய குடும்பத்துக்காக, நம்முடைய சபைக்காக மாத்திரமல்ல, நம்முடைய தேசத்துக்காக, ரட்சிக்கப்படாதவர்களுக்காக, வியாதியஸ்தர்களுக்காக, கடன் பிரச்சனை உள்ளவர்களுக்காக, பிசாசின் பிடியில் இருக்கிறவர்களுக்காக, பலவீனப்பட்டவர்களுக்காக, மனநோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக, டிப்ரெஷன்ல இருக்கிறவங்களுக்காக, நம்பிக்கையற்று சோர்ந்து போய் இருக்கிறவர்களுக்காக, ஆதரவற்றவர்களுக்காக, கைவிடப்பட்டவர்களுக்காக, விதவைகளுக்காக, சிறு பிள்ளைகளுக்காக, வாலிபர்களுக்காக, பெரியவர்களுக்காக, பெண்களுக்காக, எல்லா மனுஷருக்காகவும் நாம் ஜெபிக்க வேண்டியது நம்முடைய கடமை. குறிப்பாக 1 தீமோத்தேயு புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 1-4 வரைக்கும் வாசித்தால் அதுல எழுதப்பட்டிருக்கிறது, எல்லா மனுஷருக்காகவும் ஜெபங்களை ஏறெடுங்க. குறிப்பா அதிகாரத்தில் உள்ளவர்களுக்காக, ராஜாக்களுக்கு. அருமையான தேவ பிள்ளைகளை, இந்த சத்தத்தை கேட்கிற அருமையான தேவ பிள்ளை, நான் ஒரு காரியத்தை உங்களிடத்துல சொல்லி இந்த காணொலியை முடிக்க விரும்புகிறேன். அரசியல்வாதிகளுக்காகவும் அரசாங்க அதிகாரிகளுக்காகவும் தேவ சமூகத்துல மன்றாடி ஜெபம் பண்ணுங்க. இவர்களை கர்த்தர் ஆளுகை செய்தால் தேசத்துல ஜனங்கள் சமாதானமாய் வாழ முடியும். நாம் அமைதியுள்ள ஜீவனம் பண்ண வேண்டுமானால், நாம் சமாதானமாய் குடியிருக்க வேண்டுமானால், அரசியல்வாதிகளையும் அரசாங்க அதிகாரிகளையும் கர்த்தர் ஆளுகை செய்ய வேண்டும். அவர்களுக்காக நம்ம ஜெபிப்போம். இயேசுவை போல ஜெபிப்போம், இயேசுவை போல ஜெயம் பெறுவோம், மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.